ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். ஐயா, இன்று தெரியாமல் நெருப்பில் சுட்டு கொண்ட போது எனக்கு ஒரு சந்தேகம் அல்லது கேள்வி. அதாவது நெருப்பு தெரிந்து சுட்டாலும் தெரியாமல் சுட்டாலும் சுடத்தான் செய்யும், அது லா ஆஃப் நேச்சர். செயல் விளைவு தத்துவத்தின்படி கர்மவினை விளைவிக்கக்கூடிய எந்த எந்த செயல்களை செஞ்சாலும், அதாவது தெரியாமல் செய்தாலும் தெரிந்து செய்தாலும் விளைவு ஒன்றாகத்தான் இருக்க முடியும்ன்ற எனக்கு தோணுதுங்கய்யா. அதாவது தெரிந்து செய்வது தெரியாமல் செய்வது என்று இரண்டு வகை. ஆனால் இதில் தெரிந்து செய்வது என்றால் என்றாலும் விழிப்புணர்வு இல்லாமல் செய்வதாகத்தான் இருக்கிறது. தெரியாமல் செய்தாலும் விழிப்புணர்வு இல்லாமல் தான் செய்வதாக இருக்க முடியும். எந்த வகையில் செய்தாலும் விளைவு ஒன்றாகத்தானே இருக்க முடியும். அப்படின்னா ஒரு நாள் ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஐயாவோட ஒரு செயல் விளைவு தத்துவம் பற்றி விளக்கும்போது ஒரு உதாரணம் ஒன்று சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒருவர் பேருந்தில் பயணம் செய்கிறார். அவர் வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை வெளியில் ஜன்னல் வழியாக வீசி விடு வீசி விடுகிறார். பின்னால் ஸ்கூட்டரில் ஒருவர் மனைவி கணவன் மனைவியோடு வந்த ஒருவர் அந்த வாழைப்பழத்தின் மீது ஏற்றி வழுக்கி விழுகிறார். பின்னால் வந்த ஒரு வாகனம் அவர் மேல் ஏற்றி அவர் மரணிக்கவும் செய்கிறார். தெரியாமல் செய்த அந்த அன்பர் அவர் மரணித்ததனால் அந்த குடும்பம் அனுபவித்த அத்தனை துன்ப உணர்வுகளையும் அனுபவித்து தானே ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது இன்னொரு உதாரணம் ஒன்று பார்க்கலாங்கய்யா. அதில் வந்து ஒரு ஆள் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் தெரிந்தே வாகனத்தை வேகமாக தாறுமாறாக ஓட்டுறார். அவர் குறுக்கே வரும் ஒருவரை ஏற்றி விடுகிறார். அவரும் மரணம் மரணித்து விடுகிறார். இரண்டு நிகழ்விலும் கர்மவினை பதிவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதில் எனக்கு ஒரு குழப்பம் ஐயா. அதை உங்கள் ஆய்வு கண்ணோட்டத்தில் ஆராய்ந்து எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் ஐயா. வணக்கம், வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். ஐயா ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது நெருப்பு, நெருப்பு என்பது சுடும். அது தெரிந்து தொட்டாலும் சுடும், தெரியாமல் தொட்டாலும் சுடும். ரைட்டு. அப்போ அதனுடைய தன்மை சுடுங்கிறது அது வருது. இதே போல் விளைவுகள் வர்றதுலையும் நீங்கள் கேட்குறீங்க. அதாவது தெரிந்து செய்கிறது, தெரியாமல் செய்கிறது, ரெண்டுலேயுமே அங்கே விழிப்புணர்வு இல்லை. அப்படின்னு விழிப்புணர்வு இல்லாமல் தான் அந்த தவறு நடக்கிறது. சரி, அதாவது ஒருத்தருக்கு அறியாமை, தெரிந்துங்கிறத அறியாமைன்னு வச்சுக்கோங்க.
அறியாமை, அறியாமையினால் செய்கிறார். அந்த இடத்துல விழிப்புணர்வு அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல அவர் அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல அது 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 அவருக்கு அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அந்த விழிப்புணர்வில் இருக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு ஸ்டெப் வருது. ஒருத்தர் அதை தெரிந்து கொண்டார், அறிந்து கொண்டார், அவர் ஸ்ட்ரைட்டாக விழிப்புணர்வுக்கு போயிடலாம், இருந்துக்கலாம். இப்போது இவருக்கு ரெண்டு ஸ்டெப் இருக்குது, அவருக்கு ஒரு ஸ்டெப்பு தான் இருக்குது. இப்போது இரண்டையும் நம்ம ஒரே மாதிரி பார்க்க முடியுமான்னா முடியாது. இப்போது என்னென்னா, இப்போ ஒருத்தர் படிச்சுட்டு தப்பு பண்ணுறார். என்னப்பா ஒரு படித்த பையன் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறார். ஒருத்தர் அந்த அறிவு இல்லாமல் அதை அதே ஒரு சின்ன தவறு செய்து விட்டார். ஆனால் இவர் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா, இதுக்கு தான் நீ படிக்கணுங்கிறது. படிச்சுட்டு படிச்சிருந்தா அந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டியா, அது தெரிஞ்சுக்கிட்டு கவனமாக இருப்பா, தெரிஞ்சுக்கிட்டு கவனமாக இருப்பா. அங்கே ரெண்டு ஸ்டெப்பு. இவருக்கு நீ தான் படிச்சிருக்கிறியே, உனக்கு தெரியுமே, நீ ஏன் இந்த தவறு பண்ணின? அப்போ மக்கள் அதான் கேட்பாங்க, நீ படித்தவன் நீ இந்த இது பண்ணலாமா, நீ அறிந்தவன் நீ இப்படி பண்ணலாமா ஆ அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த அதை அறிந்து அதை செய்வதற்கும் அறியாமல் செய்வதற்கும் ரெண்டுமே விழிப்புணர்வு இல்லை என்று சொன்னாலும் ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. அறிந்தவன் விழிப்புணாமல் விழிப்புணர்வு இல்லாமல் செய்யும்போது அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அறிந்ததை அலட்சியப்படுத்துகிறான். அதை அலட்சியப்படுத்துகிறான். அறிந்ததை இல்லாட்டி என்ன பண்ணான்னா, அந்த அறிந்ததை அவன் கன்ஃபார்ம் பண்ணலை, அதை அவநம்பிக்கையோடு அறிந்திருக்கிறான். இல்லாட்டி அதை என்ன பண்ணுறான், அதை அவ அவம அதை அவமதிக்கிறான். அப்போ இந்த இடத்துல அவன் தெரிந்து கொண்ட ஞானத்தையும் என்ன செய்கிறான், அதை மதிக்காமல் அந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறான். அப்போ அந்த இடத்துல என்ன ஆயிடுது, குற்றம் ரெண்டா ரெண்டு மடங்காக மாறுகிறது. இங்கே அவன் விழிப்புணர்வு இருக்க வேண்டியது ரெண்டு ஸ்டெப்பில் இருக்குது. அப்போ இந்த செயல் ஒரே செயலாகத்தான் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ இரண்டு பேருக்கும் ஒரே விளைவு வருமா என்பது உங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இதுக்கு தான் நீங்கள் அந்த உதாரணமும் சொன்னீங்க.
அது அறியாமல் அவர் வாழைப்பழத்தை போட்டது அவர் இப்படி நடக்கும்னு தெரியல, நடந்தது கூட தெரியாது. ஆனால் அது நிகழ்வு நடந்து விட்டது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது ஆனால் அவர் ஒருத்தர் வேகமாக ஓட்டிட்டு வந்து ஒரு மோதும்போது அது அவருக்கு தெரிஞ்சே நடக்குது. அப்போ இது அவர் அறிந்தும் வேகமாக வந்து அதில் அவர் உணர்ச்சி வயத்தில் பண்ணினார். அது அது திட்டமிட்டு திட்டமிட்டுங்கிறது கூட சொல்ல முடியாது. இதில் திட்டமிட்டு செய்கிறதுங்கிறது ஒன்று இருக்குது, இதில் தெரியாமல் அறியாமல் இருக்கிறது ஒன்று. இவர் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக இவர் வேகமாக போய் அதில் படுறது ஒன்று. இவர் மோதணுங்கிறதுக்காகவே வேகமாக வர்றதுங்கிறது திட்டமிட்டு பண்ணுறது, அது அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு. மூணு ஸ்டெப்பாக பிரிக்கணும் போல இருக்குது. அப்போ இப்படி வித்தியாசமாக இருக்கும்போது அந்த பதிவினுடைய இன்டென்சிட்டி வித்தியாசப்படும், விளைவும் நிச்சயமாக வித்தியாசப்படும். ஒரே மாதிரியான விளைவு இருக்காது இருக்காது. இப்போ விளைவையே பார்ப்போமே, இந்த விளைவுகள் வெளியே கர்ம வினை வெளியேறதை பார்ப்போமே. கர்ம வினை வெளியேறதில் இப்போ பாருங்கள், ஒருத்தருக்கு கர்ம வினை வெளியேறுகிறது. எப்படி? இப்போது அவருக்கு ஒரு பெரிய பொருள் இழப்பு வருகிறது, ஒரு மூணு லட்ச ரூபா பொருள் இழப்பு வருகிறது, நஷ்டமாயிடுது, இல்லை ஏமாந்து ஏமாத்திடுறாங்க, எங்கேயோ விட்டுட்டாரு, ஏதோ ஒன்று நடக்குது. இப்படி ஒரு கர்ம வினை அந்த பொருள் ரீதியாக போகிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள். அது மனவேதனை தான், பொருள் போகுதேங்கிற ஒரு வேதனை தான் வேதனை தான். இப்போ என்னாச்சு, அந்த பொருள் போகுதேங்கிற வேதனையோட அப்படி ஒரு கர்ம வினை கழிகிறது. அதையே என்ன பண்ணலாம், இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு அறிந்தவர் என்ன பண்ணுறாரு, சரி நம்மளுடைய கர்ம வினை போகுது போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேதனையையும் பாதியாக குறைச்சிடுறாரே. அப்போ அதுவும் அதுலேயும் அந்த பணம் போனதனுடைய முழு வேதனையும் இருக்குது, அதுவும் பாதி வேதனையிலையும் இருக்குது. சில பேர் நம்ம கர்மவினை போயிடுச்சுன்னு சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கான், அதையும் மூணு வகையில் இருக்கிறான். ரைட்டு. இன்னும் சில இடத்துல இதே மூணு லட்ச ரூபா விரயமாகுது. எப்படி விரயமாகுது? இவருக்கு அடிபட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி பிளேட்டு வச்சு ஆப்ரேஷன் பண்ணி நடக்க முடியாமல் மூணு மாதத்துக்கு நடக்க முடியாமல் வாக்கரை வச்சு அப்படி நடக்க வேண்டிய ஒரு மூணு மாதம் நம்மளை படுக்க போட்டு இத்தனையும் நடந்திருக்கு இதே மூணு லட்ச ரூபாயில். இப்போ என்னாச்சு, அதே மூணு லட்ச ரூபா தான், அங்கேயும் மூணு லட்ச ரூபா போச்சு, இங்கேயும் மூணு லட்ச ரூபா போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளவு வேதனைப்பட்டு மூணு மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை நின்று வச்சு எங்கேயும் போக முடியல, நடக்க முடியல, வேதனை வலி அத்தனையும் சேர்ந்து வருகிறது. இப்போ இப்படி வரக்கூடிய விளைவு என்பது இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது. இங்கேயும் மூணு லட்சம் தான், அங்கேயும் மூணு லட்சம் தான் விரயம். ஆனால் இது வேதனை வலியோடு விரயம். அங்கு அந்த அந்த விரயம் என்ற வேதனை மட்டுமே. இந்த ரெண்டினுடைய இன்சென்டிவ் வித்தியாசப்படுது இல்லையா? வித்தியாசப்படுது. அப்போ இந்த அறிந்து செய்யக்கூடியது அப்படிங்கிறப்ப வந்து அவர்களுக்கு வரக்கூடிய விளைவும் கொடுமையான விளைவாக வரும். ஆனால் அறியாமல் செய்ததற்கு விளைவு வரும், அது பெரிய கொடுமையாக இருக்காது. அதுவும் அந்த அதே அளவு விளைவு தான். ஆனால் அது அதை என்ன பண்ணிக்கலாம், அதை இப்போ இப்போ நீங்கள் இப்போ ஒரு பொருள் விரயத்தை வேதனையும் படலாம், வேதனையை பாதி குறைச்சிக்கலாம், வேதனை படாமல் சந்தோஷமும் படலாம். ஆனால் இப்போ கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அதில் சந்தோஷமும் படலாம், வேதனையை பாதியை குறைச்சிக்கலாம், இல்லை வேதனையை முழுசாக இருக்கலாம். இப்படியெல்லாம் பண்ண முடியுமான்னு வேதனையை பாதியை குறைக்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெயின் கில்லர் போட்டு தான் குறைக்க முடியும். இதில் நீங்களாம் எப்படி குறைச்சிக்குவீங்க? முடியாது. அப்போ இந்த விளைவு வர்றதையும் நாம் என்ன பண்ணலாம், இப்படி டிஃபரன்சியேட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி விளைவுகள் வர்றதனுடைய இன்டென்சிட்டியும் மாறுபடுகிறது. அதை நம்ம சொல்லுவோம், சில பேருக்கு வர்ற விளைவுகளை, அதாவது இவ்வளவு கொடுமையான விளைவு மனுஷனுக்கு வரக்கூடாதுப்பா அப்படின்னு ஒரு ரொம்ப வேதனையான ஒரு விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட விளைவுகள் வந்து என்னாகும், அந்த அதனுடைய இன்டென்சிட்டியை பொறுத்து இந்த விளைவுகள் வருகிறது. நாம் என்ன பண்ணுறோம், இந்த விளைவுகள் வர்றப்ப இதற்குரிய செயல் எங்கே எப்படி நடந்துச்சுங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதில்லை. இப்போ நாம் நீங்கள் சொல்கிறத வச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும். அப்போ அறியாமல் செய்தது என்பதும் அறிந்திருக்க வேண்டும், அறிய அறியாமல் இருந்தது நமக்கு ஒரு தவறு, இதை அவருக்கு அறியப்படுத்தாமல் இருந்தது சமுதாயத்தினுடைய தவறு, நிறைய இருக்குது. அப்போ அதற்கு அதுக்கும் விளைவு உண்டு. ஆனால் அது அதனுடைய விளைவு நாம் அதை வந்து ஓரளவுக்கு மன ரீதியாக அதனை குறைத்து கொள்ளக்கூடிய, ஓரளவுக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவில் வரும். ஏன்னா அது அறியாமல் செய்தது. அப்போ எல்லாமே இறைநிலையின் அந்த கணக்கீட்டிலே சரியாக துல்லியமாக கணக்கிடப்படும். அதனால தான் அதுக்கு கூடுதல் அறம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க maharishi. அதனால் இது வந்து இறை நீதி வந்து ரொம்ப நுண்மையான அறம். அது சரியாக அந்தந்த உணர்வுக்கு தகுந்த மாதிரி அது செய்யும். அதனால் தொட்டாலும் சுடும், தொடாவிட்டாலும் சுடும் என்று சொன்னாலும் அது அறிந்து தொட்டாலும் சுடும், அறியாமல் தொட்டாலும் சுடும். அறியாமல் தொட்டு சூடு வாங்கும்போது அதில் என்ன ஆகிறது, ஒரு அனுபவம் கிடைத்து கிடைத்து விடுகிறது. அது ஒரு ஒரு பாடமாக, ஒரு அறிவுரையாக அவருக்கு மாறிவிடுகிறது. அறிந்து தொடுறவருக்கு வெறும் சுடுதலும் வேதனையும் மட்டும்தான் இருக்குது. அதில் கூட ரெண்டு இருக்குது. அந்த அறியாமல் சுட்ட சூ சூடு வாங்கினாரே அவர் என்ன பண்ணுவார், அடுத்து அந்த செயலுக்கு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பாடமாக அமைகிறது. அறிந்து போய் வைக்கிறாரே அவருக்கு விழிப்புணர்வை தவறவிட்ட இது குற்றம் அவர் மேல் வருகிறது. அப்போ அறியாமல் செய்வதனால் சில சின்ன விளைவுகள் வந்தாலும் அது நமக்கு ஒரு அறிவை, ஒரு அனுபவத்தை, அறிவை கூட்டுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அறிந்து செய்கிறது இருக்கே, அதுதான் மிக தவறான ஒரு விஷயமாக இருக்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி.